முடிச்சுட்டாங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள பல விதமான பிரச்சனைகள் பல விதத்துல போக போகுது அப்படின்னு இப்பவே நமக்கு தெரிய ஆரம்பிச்சு. முக்கியமா கிரியேட்டிவ் டீம், ஆ நீங்க உயிரோட தான் இருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, நீங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கீங்க. ஏன்னா நாங்களும் நினைச்சிட்டு இருந்தோம் அந்த கிரியேட்டிவ் டீம் இருக்கா இல்லையாப்பா, வீட்டுக்குள்ள எதுவும் கிரியேட்டிவா இல்லையே, அப்படியே போயிட்டு இருக்க ஐம்பது நாள் என்ன எப்ப கிரியேட்டிவா பண்ணீங்கன்னு பார்த்தா காலங்காத்தால் முதல் ப்ரோமோல லைட்டா கிரியேட்டிவா வச்சிருக்காங்க நண்பர்களே, லைட்டா கிரியேட்டிவிட்டி இருக்குது. ஓகே ஓகே அப்படியே பாத்துக்கலாம். ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் காரா முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. என்ன வெறும் பத்து பேருன்னு கேட்டா பத்து பேர் தெளிவா நம்ம நேற்று நைட்டே சொன்ன மாதிரி தான். நான் நேற்று நைட்டு பதினோரு பேர் சொன்னா ஒரு பத்து பேர் நாமினேட் ஆயிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு ரெண்டு பேர் மட்டும் மாறி இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஸோ பத்து பேர் நாமினேஷன் ஆயிருக்காங்க. இந்த பத்து பேர் யார் யாரு, இந்த நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கு அப்படிங்கிறத பாத்துடலாமா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பாத்துடலாமா? நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபர்ஸ்ட் தீபக்கு காட்டுறாங்க. அது எப்படி வெளியே இந்த போட்டோ வச்சிருக்காங்க, இந்த போட்டோக்கு மேல இன்ட்டு தானே. தீபக் வந்து நம்ம சாச்சனாக்கான ஃபேஸ் எடுத்து ஒரு இன்ட்டு போட்டு இதுக்கப்புறம்லாம் இவங்களை யாரும் தாங்கிட்டு இருக்க முடியாது, இதுக்கப்புறம் இவங்களை சம்மந்துக்கிட்டே நல்லபடியா பார்த்துக்கிட்டுலாம் யாராலும் கேம் ஆட முடியாது, இதுக்கப்புறம் இந்த பொண்ணு இங்க இருந்து வேஸ்ட், தயவுசெய்து வெளியே தூக்கி போட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதோ தீபக் மனசுல ரெக்யூஸ்டா வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்களும் வாரம் வாரம் ட்ரை பண்றாங்க, இந்த குழந்தைய தூக்கி வெளியே போட்டுடலாம், ஒன்னுத்துக்கு அவன் வந்து இந்த மண்ணு குழந்தைய வீட்டுக்கு வச்சு ஒன்றும் பண்ண முடியல, தூக்கி வெளியே போடுங்கடா வெளியே போடுங்கடா அவங்களும் நாமினேட் பண்ணி தான் பாக்குறானு. ஆனா வெளியே இருந்து ஒருத்தர் நான் நாமினேட் பண்ண மாட்டேன்டா, நாமினேட் பண்ண முடியாது, நான் ஃப்ரீ டாஸ்க்ல உள்ள போனல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வச்சு சேவ் பண்ணிட்டே இருக்காங்க. அது இந்த வாரம் சேவ் பண்ணலாம் ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஏவிலாம் ரெடி பண்ணிட்டு சேவ் பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு கன்றாவியா இருக்கும் நீங்களே பாத்துக்கோங்க. சோ தீபக்கை பொறுத்த வரைக்கும் சாச்சனா போட்டோ எடுத்து வெளியே தூக்கி போடுறாரு. அதுல பெரிய ஹைலைட்டே என்னன்னா அந்த போட்டோக்கு மேல இன்ட்டுலாம் போட்டு அந்த போட்டோவை கசக்கி அப்படியே கதவுக்கு வெளியே தூக்கி போடுறதான் பெரிய ஹைலைட்டா இருக்கு. ரெண்டாவது ஜெஃப்ரி, பரவாயில்ல ப்ரோ, ஜெஃப்ரி நல்லா யோசிக்கிறான், கேம் கவனிக்கிறான் அப்படிங்கறத எனக்கு இதுல இருந்து நல்லாவே தெரியுது. ஜெஃப்ரி என்ன பண்றான்னா ஆனந்திக்கான போட்டோ எடுத்து ஆனந்திக்கான கேம் அண்ட் ஸ்ட்ராட்டஜி அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து எதுவுமே கிடையாது, ஆனந்தி அப்படிங்கிற ஆள் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா தூக்கி வெளியே போட்டான் போட்டோ தூக்கி. எனக்கு அதை பார்த்தோன்னே பரவாயில்ல, இவனும் இந்த வீட்டுல பயங்கரமா கணிக்கிறான், இந்த கேம் எப்படி போகுது, யார் யார் எப்படி கேம் ஆடுறாங்கன்னு இவனும் கணிக்கிறான்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு ஜெஃப்ரியெல்லாம் அசைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சும் டாப் ஃபைவ், நான் என்னோட கெஸ்ட்ல நான் வந்து ஒரு டாப் செவனுக்குள்ளேயாச்சும் வச்சிருக்கேன். அவன் டாப் செவன்லாம் வர வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் மணி பாக்ஸ் எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு தான் கப்பு, ஒருத்தருக்கு தான் பிரைஸ் மணி அப்படிங்கும்போது அவன் அந்த லெவலுக்கு இவனால முட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. அதனால நான் என்ன யோசிக்கிறேன்னா இவனுக்கு பிரைஸ் பண்ணி போனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. உங்களுக்கான விஷயம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மூணாவதா ரஞ்சித் அவர்கள், ரஞ்சித்துமே ஆனந்தி அவர்களை தான் சொல்றாங்க. ஆனந்தி போட்டோ எடுத்து இன்ட்டு போட்டு ஆனந்தி பொய்யா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அண்ணா பூமர், நீங்க தான் ஒரு கேங்கா உட்காந்து மொத்தமா பேசிட்டு இருந்தீங்க, நீங்களே ஒரு குத்து குத்திட்டீங்களா? அப்போ ரஞ்சித் அவர்கள் இதுக்கப்புறம் தான் கேம் ஆடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க போல. ஆடட்டும் ஆடட்டும், பாப்போம் பாப்போம். அடுத்த தர்ஷிகா, தர்ஷிகா வந்து சத்யாக்கான போட்டோ எடுத்து ஒரு இன்ட்டு போட்டு இந்த வீட்டில் என்ன பண்றாருன்னே தெரில, சும்மா உட்காந்துருக்கோர் அப்படின்னு போடுறாங்க. இல்லை நான் ஒன்று கேட்கணும், இவ்வளோ நாள் நீங்கள் சத்யாவை பற்றி எதுவுமே சொல்ல, நேற்று அதான் நேற்றுக்கான எபிசோட்ல சத்யா வந்து நீங்கள் இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் காணாம போயிட்டீங்க, வேஸ்ட்டு டம்மி ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மைல்கல் கொடுத்ததுலேருந்து சத்யா என்னத்தை கழிச்சிட்டான், சத்யா என்னத்தை புடிங்கிட்டான் அப்படின்னு சொல்லி சத்யா மேலே ஒரு டார்கெட் வச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு? நீங்க உங்க கேம் ஆட வேண்டியதானே. எதுக்கு எடுத்தாலும் யாராவது உங்களை சொல்லிட்டு அவங்க மேல ஒரு டார்கெட் வச்சிருது. முத்து ஏதாவது சொல்லிட்டா முத்து பிடிச்சிருது, தீபக் ஏதாவது சொல்லிட்டா தீபக் பிடிச்சிருது. இப்ப சத்யாவா சத்யா பிடிச்சாச்சு. இது விளங்குற மாதிரி இல்லை ப்ரோ. இந்த பா உப்பு பாக்கெட் விளங்குற மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு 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 ஒன்றும் தெரியல இது எங்கிட்டு போய் முடிய போனா. அடுத்து சாச்சனா அவர்கள் மஞ்சரியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பொறுத்தவரைக்கும் அப்படியான்னு கேட்டால் லைட் லைட்டர் அப்படி தான் தெரிறாங்க. நானும் நிறைய இடங்களை நோட் பண்ணிட்டேன். என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துல கரெக்டாக பேசுறாங்க, அந்த கருத்து எங்கேயா தப்பா போகுதுன்னு தெரிஞ்சு அந்த இடத்த உடனே மாத்துறாங்க. அது நிறைய இடங்களை நம்மளால நோட் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பொய் பேசுறாங்க, ஏகப்பட்ட பொய் பேசுறாங்க. ஸோ அந்த வகையில் மஞ்சரி அவர்கள் இந்த வாரம் அவுட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து சிவா, சிவாவுமே என்ன சொல்றாங்கன்னா மஞ்சரி தான் சொல்றாங்க, அந்த வீட்டுக்கு வந்து அவங்க குரல் மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் சிவா, அதாவது அவங்களாச்சும் குரல் கொடுக்குறாங்க, நீங்க ஒளிஞ்சு உட்காந்து கொக்கோன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க இந்த வீட்டில் இருக்கிறது பெரிய சங்கடம் தான் நான் நினைக்கிறேன். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி தப்பிச்சிட்டீங்க. இந்த வாரத்துல இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வரை இருக்குமான்னு தெரியல. பாப்போம் பாப்போம் எங்கிட்டு பேர போறேன்னு பாப்போம். ஸோ அடுத்தது சௌந்தர்யா அவர்கள். சௌந்தர்யா தான் ஃபன் பண்றாங்க. ஒரு என்டி மீசெல்லாம் வரைஞ்சி மஞ்சரி தூக்கி வெளியே போட்டு வேஸ்ட் சார், இவங்க இருக்கிறது வேஸ்ட் சார், சும்மா நாச்சுக்கு ஏதாவது பேசிட்டே இருக்காங்க சார்னு சொல்லி தூக்கி போடுறாங்க. இருக்கு நண்பர்களே, அப்போ ஃபன் நிறைய இருக்கு. ஸோ அந்த பத்து பேர் யார் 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 நாமினேட் பண்ணிருக்கான்னு சொல்லி பாத்துடலாமா? ஸோ அந்த பத்து பேர் யார் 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 நாமினேஷன் வந்திருக்கான்னு சொல்லி பாத்துடலாமா? இல்ல ரெண்டு பேர் கையில டைரக்ட் நாமினேஷன் பவர் இருக்கு, ஆனந்தி அண்ட் சத்யா. ஆனந்தி சத்யா பொறுத்தவரைக்கும் எப்படியுமே அவங்களுக்கான ஓட்டுகளை கரெக்டா போட்டுருவாங்க நான் நம்பினேன். அதே மாதிரி ஒரு சில பேர் ஒருத்தர் வந்து கரெக்டா ஓட்டுகளை போட்டிருக்காங்க, இன்னொருத்தர் ஓட்டுகளை வேஸ்ட் பண்றாங்க. இதுல சத்யா பொறுத்தவரைக்கும் ஜாக்லின் மேல ஓட்டு போட்டிருக்காங்க. ஜாக்லின் மேலே உங்களுக்கு என்ன கோவம் என்ன கடுப்புன்னு தெரியல, ஜாக்லின் மேல ஒரு குத்து குத்தி விட்டாச்சு. ஜாக்லின் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ ஜாக்லின் வந்து டைரக்ட் நாமினேஷனா இருக்காங்க. அடுத்தது ரஞ்சித் டைரக்ட் நாமினேஷன். அது ஆனந்தி வந்து ரஞ்சித்தை ஒரு குத்து, இந்த வீட்டுக்குள்ள வரலாம் வேஸ்டிங் அப்படின்னு மாதிரி. எனக்கு தெரிஞ்ச உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ வாய்க்கா தகராறு இருக்கிறேன். ஏன்னா நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. சடனா பார்த்தா இவர் வந்து ஆனந்தி வந்து பொய்யா பேசுறான்னு சொல்லி பேப்பரை கசக்கி வெளியே போடுறாரு. இங்கிட்டு பார்த்தா ஆனந்தி வந்து ரஞ்சித் மேல ஒரு குத்து குத்தி டைரக்ட் நாமினேட் பண்றாங்க. ஸோ ரெண்டு பேர் டைரக்ட் நாமினேட் வந்தாச்சா. ஸோ அடுத்தது சிவா அவர்கள், தெரியுதா? ஆண்கள்ல இருந்து சிவா அவர்கள். சிவா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள வந்து அப்படி என்ன ப்ரோ பண்றான்னு கேட்டா எதுவுமே பண்ணல, அதுதான் உண்மை. என்ன பண்றாருன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அந்த சம்பவத்தில் அவருக்கான கருத்தை என்ன பண்றாருன்னா பெருசா டெவலப் பண்ணி இன்னொரு ஆள்கிட்ட போய் ஒளிஞ்சு உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு சண்டை நடந்தா அந்த சண்டையில பேச மாட்டேங்காரு. இல்ல அவர்கிட்ட யாராவது வாய்க்கா தகர பண்ணா அங்க பேச மாட்டேங்காரு. தள்ளி போயிட்டு முடிச்சுட்டு அங்கிட்டு போயிட்டு நான் ஒரே குத்துல நாக் அவுட் பண்ணிருப்பேன், அவர்னால தான் விட்டேன், இவர்னால தான் விட்டேன், இல்ல நான் கிழிச்சு நட்டிருப்பேனாக்குன்னு சொல்லிட்டு வாய் மட்டும் பேசுறத தவிர இந்த வீட்டுக்குள்ள செயல்ல அவர் எதுவுமே பண்ணலங்கிறதான் உண்மை. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சிவா அவர்கள்லாம் இந்த வாரம் ரொம்ப கஷ்டம். போன வாரமே போக வேண்டிய டிக்கெட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிக்கெட்டை வாங்கி தப்பிச்சிட்டாரு. இந்த வாரம் அந்த டிக்கெட் கிடையாது நான் நினைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க போறதில்ல. தயவுசெய்து இந்த டிக்கெட் கொடுக்க டேய். ஸோ அடுத்த சிவா அவர்களா மூணு பேர் ஆச்சா. நாலாவதா நம்ம அன்சிதா அவர்கள். என்ன அப்புறம் அன்சிதான்னு கேட்டா அது என்னன்னு தெரியல.
அன்சிதா இவ்வளவு நாள் விட்டுட்டு இருந்தானோ, போன வாரமும் விட்டுட்டானோ, இந்த வாரம் பிடிச்சி போட்டு குத்து குத்து குத்தி விட்டானோ, அது என்ன கதை நமக்கு தெரியல. பட் அன்சிதா அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போகலான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கம்மி. ஆனால் அன்சிதாக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக கொஞ்சம் நல்ல பேர் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் பெருசாக யார் மேலே கெடுதல் நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் சொந்த டீமே தப்பு பண்ணாலும் டக்குன்னு போட்டு கொடுக்குறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச அன்சிதா வந்து கஷ்டம் தான். சார் அடுத்தது அஞ்சாவதா சாச்சனா. ஓட்டுகளே இருக்காது, சல்லி பைசா ஓட்டுகள் இருக்காது, நமக்கு நல்லாவே தெரியும். மக்கள் வந்து ஓட்டுகள் போடுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, நமக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த பொண்ணை சேவ் பண்ணுவாரு. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள வந்து ஐயோ மக்கள் இவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போடுறாங்களா, அப்போ நான் டாப் ஃபைவ்ல இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அதுக்கே நினைச்சிக்கிட்டு அது மனசுக்குள்ளே ஒரு கோட்டையை கட்டிக்கிட்டு அந்த கோட்டைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஓட்டுகள்ங்கிறது சல்லி பைசாக்கு வராத ஒரே ஒரு நபர் வந்து சாச்சனா மட்டும்தான். சாச்சனா மட்டும்தான் நண்பர்களே. அஞ்சாவது ஆச்சா. ஆறாவது யாருப்பா? ஆறாவது நம்ம ஆனந்தி அக்கா. ஆனந்தி அக்கா ஒரே குத்தா குத்தி மலர்த்தி விட்டா நண்பர்களே, குத்தி மலர்த்தி விட்டா நண்பர்களே. எங்க அக்காக்கான கேம் அவ்வளவுதான் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள நீ கண்டுபிடிச்சிட்டானு. பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கும்போது பெண்கள் மண்டையை கழுவி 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 மேலிகோ மேலிகோன்னு ஒரு கான்செப்ட் வச்சு வச்சு குத்தி குத்தி சர்வே ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த கான்செப்ட் வைக்க முடியாது, ஏன்னா குழச்சு விட்டுட்டாங்க. நேத்தே மெர்ஜ் பண்ணி விட்டோன்னே எங்க அக்கா மூஞ்சி செத்து போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு சொல்லி எங்க அக்கா தெரியாம பெட்ரூம்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆடியாச்சும் பொழைச்சிடலான்னு பாக்குறாங்க. பட் வாய்ப்புகள் கம்மி தான்க்கா. ஸோ ஆறாவது ஆனந்தியா, ஏழாவதா ரயானு. அப்பா பா பெண்கள் கூட சுத்தாதப்பா, கொஞ்சம் தலையா வந்து கேம் ஆடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. என்ன பொறுத்தவரைக்கு அவன் பெண்கள் கூட தான் சுத்துறான் இல்லைன்னு சொல்ல, ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்ல சுத்துறான். ஆனா டாஸ்க்குன்னு வந்தா தனியா இறங்கி பயங்கரமா ஆட தான் செய்றான். இந்த விஜய் விஷால் மாதிரியோ மத்த ஆட்கள் மாதிரியெல்லாம் இல்லை சரியா. முக்கியமா தர்சிகா ஒன்ன வரலாம் கடை கடை. அவன் வந்து டாஸ்க்குன்னு வந்தா இறங்கி செம்மையா சம்பவம் செய்யறான். ராஜாங்கம் டாஸ்க்கு அது என்னால பார்க்க முடிஞ்சு. ஏழாவது ஆச்சா, ஏழாச்சா. எட்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா அவர்கள். சத்யா வந்து ஆமா சத்யா அவர்கள் தான் எட்டாவதா உள்ள வந்திருக்காரு. சத்யா பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல என்ன பண்றாருன்னு கேட்டா நல்லா ஓட்ட சட்டையை போட்டு சுத்துறாரு. அந்த ஓட்ட சட்டையுமே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டதான், அதுக்கப்புறம் பெருசா போடல. ஆனா நல்ல மிச்சர் சாப்பிடுறாரு மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த வாரம் நம்ம சேதனை கூட எபிசோட்ல கேட்டிருப்பாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல அப்படின்னு. அது அது கலாய்க்கிறாருனே தெரியாம உட்காந்து எங்க அண்ணன் சிரிச்சிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய டம்மியா மாறிட்டாருங்கிறது தான் உண்மை. ஸோ ஒன்பதாவது விஜய் விஷால் தொடர் நடிக்க போய் உள்ள நீ வாடா, நீ வந்து உனக்கு மக்கள் ஓட்டு போடலனாலும் எங்க இருந்தோ ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது, பயங்கரமா ஏதோ வேலையை பார்த்துட்டு வந்திருக்க, அது நல்லாவே தெரியுது. நீ எப்படி அந்த டாப் ஃபைவ்ல வந்துருவ, அதுக்கு அதுக்கு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன்னு நல்லாவே தெரியுது. நீ உருண்டு உருண்டு வா. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் உன் மூஞ்சி கிளியும். அன்னைக்கு வீட்டுக்கு விட்டு வெளியே வந்த பிறகு அந்த மூஞ்சி கிழிஞ்ச சம்பவத்தை எப்படி சமாளிக்கிற நாங்களும் பார்க்க தானே போறோம். ஸோ பத்தாவதா மஞ்சரி. நான் அப்புறம் மஞ்சரி மலர்த்திட்டாங்களான்னு கேட்டா மஞ்சரி முடிச்சு விட்டானு இருக்கேன், மஞ்சரி முடிச்சு விட்டானு. பட் இந்த பத்து பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போவான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா நான் ஒரு ரெண்டு பேர் வச்சிருக்கேன். சிவாவும் நம்ம ஆனந்தி அவர்களும் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இல்லைன்னா சிவாவும் சாச்சனாவும். பட் சாச்சனா வந்து இவனை விட மாட்டான போல, ஏதாவது ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் கொடுக்க வச்சாச்சும் அப்படியே சர்வே பண்ண வைக்கிறான். அந்த மாயா மாதிரி லாஸ்ட் சீசன் மாயா வந்து நெகட்டிவ் கண்டென்ட் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் மாயா கூட ஓட்டுகள் வந்துச்சு எங்க இருந்தோ. பட் இந்த பொண்ணுக்கு அந்த ஓட்டுகள் கூட வரல, இருந்தாலும் உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த மூணு பேர் என் டவுட்ல இருக்காங்க, சிவா, ஆனந்தி, சாச்சனா. இந்த ரெண்டு பேர், இந்த மூணு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் வெளியே போகணும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.